Perfect. Perfect. Perfect.
இன்னைக்கு நம்ம சம்மர்னாலே எல்லாருக்கும் ஃபேவரட்டான ரெசிபி Kulfi தான். அதுலயும் Malai குல்ஃபின்னா சொல்லவா வேணும். இந்த Matka Malai Kulfi எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். Malai Kulfi செய்யறதுக்கு Fridge இல்லாம கரண்ட்டை கொஞ்சம் கூட யூஸ் பண்ணாம ரெண்டே பொருளை வச்சு சிம்பிளா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Hi everyone, welcome to Priyanka Hot Food. இப்போ ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கலாம். அதில் கால் கப் தண்ணி சேர்த்துட்டு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. பால் ஃபுல் க்ரீம் மில்காக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு பால் நல்லா பொங்கி வரட்டும். பால் நல்லா ஹீட் ஆகி இந்த மாதிரி பொங்கி வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சு பால் அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேனில் அரை கப் சர்க்கரை சேர்த்து கேரமல் செஞ்சு எடுத்துக்கலாம். சர்க்கரையை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறப்ப சீக்கிரமாகவே கரையும். அதுக்காகத்தான் நான் செய்கிறேன். இப்போ மீடியம் டு லோ ஃப்ளேமில் சர்க்கரை நல்லா மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி உருகுனதும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கிறப்ப நல்ல ஒரு டார்க் கலரில் நம்மளோட வெல்லம் நாட்டு சர்க்கரையெல்லாம் எந்த கலரில் இருக்குமோ அந்த கலரில் நமக்கு இந்த கேரமல் கிடைக்கும். இப்போ சர்க்கரை ஃபுல்லாக மெல்ட் ஆனதும் இதில் கால் கப் தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்குறப்ப தெறிக்கும். ஸோ பார்த்து மெதுவாக கவனமாக செய்யுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இது மறுபடியும் ஹீட் ஆகுறப்ப நல்லா கரைஞ்சி வந்துடும். சர்க்கரை கரைஞ்சதும் பாருங்க, நான் சொன்ன மாதிரியே வெள்ளை தண்ணி கலரில் நமக்கு கேரமல் கிடைச்சிருக்கு. கேரமல் செஞ்சாச்சு சுகரை. இப்போ பால் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு கால் லிட்டர் அளவுக்கு குறைஞ்சிருக்கு, திக்காயிருக்கு. சைடில் படிஞ்சிருந்த ஆடையெல்லாம் எடுத்து விட்டுட்டு சுகர் சிரப்பை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாலோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆயிருக்குல்ல, கேரமல் சுகர் சிரப்பை சேர்த்துருக்கிறதுனால பால் இன்னும் திக்காகிறப்ப நமக்கு Matka Kulfi கலர் கிடைச்சிடும். அப்பப்போ சைடில் படிகிற ஆடையெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இந்த சைடில் படிகிற ஆடை தான் குல்ஃபிக்கு நல்ல ஒரு டெக்ஸ்சரும் க்ரீமியான டேஸ்ட்டும் தரும். சுகரை நீங்கள் கேரமல் செய்யாமல் ஸ்ட்ரைட்டாக பாலில் சேர்த்திங்கன்னா Matka Kulfi டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. நம்மளோட Kulfi பால் ice மாதிரி இருக்கும். இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கண்டினியூஸாக கலந்து விடணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த டைமில் உங்களுக்கு ஏலக்காய் டேஸ்ட் பிடிக்கும்னா ஒரு டீஸ்பூன் ஏலக்காயும் நட்ஸ் சேர்க்கணும்னு நினச்சா அதை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இது எதையும் சேர்க்கலை, ப்ளைனாக தான் செஞ்சுருக்கேன். கரண்டியில் இருக்கிற ஆடையும் எடுத்து விடுங்க. இந்த குல்ஃபிக்கு மெயினே இந்த ஆடை தான். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க.
நம்ம இதில் எந்த ஒரு மாவையும் சேர்க்கலை, கார்ன்ஃப்ளவர் க்ரீம் எதுவும் சேர்க்காம பாலும் சர்க்கரையும் மட்டும் யூஸ் பண்ணி செஞ்சுருக்கிறதுனால ஒரிஜினல் மட்கா Kulfi டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். ஓகே, இப்போ இதோட கன்சிஸ்டன்சியை பார்த்தோம்னா நல்லா திக்காகி வந்திருக்கு. எடுத்து பார்க்குறப்ப ட்ராப்ஸ் கீழே விழாமல் இருக்குதுல்ல, இப்போ பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. கடைசியாக ஆடையெல்லாம் எடுத்து விட்டு கலந்துட்டு இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். தண்ணி கலந்த பாலில் நம்ம Kulfi செஞ்சால் அது செஞ்சு முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதுவே ஃபுல் க்ரீம் milk எடுத்தோம்னா ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம், நேரம் மிச்சமாகும். மற்றபடி நம்ம தண்ணி கலந்த பாலில் செஞ்சால் கூட பால் கொதிக்க கொதிக்க நல்லா ஆடை கிடைக்கும், க்ரீமியாக தான் வரும். இப்போ நம்ம Kulfi மிக்ஸுக்கு மாற்றின பாத்திரத்தை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த Kulfi மிக்ஸை நடுவில் வச்சுட்டு அதை சுற்றிலும் ice க்யூப்ஸ் வச்சுக்கலாம். ice க்யூப்ஸ் பெரிய சைஸில் இருக்கிறதுனால நான் மூணு வச்சுருக்கேன். இதுலையே அரை லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு Kulfi மிக்ஸில் மேலே ஆடையெல்லாம் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்கள். ஒரு சின்ன கப்போ இல்லை டம்ளரோ வச்சு இதை கலந்து விட்டுட்டே இருங்க, இது சூடு ஆறுற வரைக்கும். அப்போ தான் ஆடை மறுபடியும் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். எவ்வளோ திக்காக இருக்குதுல்ல. பாலில் வர்ற ஆடையோட டேஸ்ட் பிடிக்காதவங்க இந்த மாதிரி செய்கிறப்ப ஆடையோட டேஸ்ட் தனியாக தெரியாமல் பாலோடவே ஒன்றா சேர்ந்து க்ரீமியாக கிடைச்சிடும். பாலாடையை இதில் கலந்து தான் செஞ்சுருக்கிறோங்கிறதை தெரியாத அளவுக்கு நல்லா ஒன்றா கலந்து வந்துடும். கப்பில் படிஞ்சிருக்கிற Kulfi மிக்ஸை விரலால் டச் பண்ணுறப்ப ஒரு கோடு ஃபார்ம் ஆகுதுல்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் கரண்ட் இல்லாமல் செய்யணுங்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஆக்சுவலாக இந்த ரெசிபியை இப்படி தான் செய்வாங்க. உங்களுக்கு இந்த ஸ்டெப் செய்ய கஷ்டமாக இருந்தால் நீங்கள் மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ ஆடையெல்லாம் பாலோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம சேர்த்திருந்த ஐஸ்லாம் கரைஞ்சிட்டு ஹீட் ஃபுல்லாக டவுன் ஆனதும் இதை வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. மட்கா Kulfi செய்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸில் பாதி அளவு இந்த Kulfi மிக்ஸை சேர்த்து பாக்ஸ் மேலே ரேப் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இன்னொரு நியூஸ் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை ஏன் செய்கிறோம்னா நம்ம குல்ஃபியை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறதுல ஒரு பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு தான் இதை செய்கிறோம். அதுக்கும் மேலே பாக்ஸ் மூடி போட்டு மூடிடுங்க. நான் பேலன்ஸ் இருக்கிற மிக்ஸையும் இன்னொரு பாக்ஸில் அதே போலவே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த ரெண்டு பாக்ஸையுமே அப்படியே வச்சுட்டு இதை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்காக உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பெரிய பாத்திரமோ இல்லை பானையோ எடுத்துக்கோங்க. நான் சில்வர் பானை தான் எடுத்திருக்கேன். இதில் இப்போ பாதி அளவுக்கும் கொஞ்சம் கம்மியாக ஐஸை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்ததும் இந்த ice சீக்கிரமாக கரையாமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்குறப்ப ice மெதுவாக கரையும். இப்போ இந்த ice மேலே ரெண்டு பாக்ஸையும் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது மேலேயும் மறுபடியும் ஐஸை ஃபில் பண்ணிக்கலாம்.
இந்த பானையில் ice ஃபுல்லாக நிரம்பி இருக்கணும். இந்த ஸ்டெப் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த பானையில் காற்று உள்ளே போகாத அளவுக்கு டைட்டாக ரேப் பண்ணி இந்த மாதிரி உள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ரேப்பரை. பானைக்குள்ளே காற்று போகிற மாதிரி சின்னதாக ஓப்பன் இருந்தால் கூட சரியாக ஃப்ரீஸ் ஆகாது. இப்போ இதுக்கு மேலே பானையோட கரெக்டான சைஸில் ஒரு பிளேட்டை வச்சு மூடிக்கலாம். நம்ம எடுக்கிற பாத்திரத்துக்கு கரெக்டான சைஸில் மூடி போடுற மாதிரி இருக்கணும். அதை பார்த்து எடுத்துக்கோங்க. மூடி சைஸ் சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ இருந்துச்சுன்னா கூலிங் சரியாக கிடைக்காம ஃப்ரீஸ் ஆகாமல் ரெசிபி சரியாக வராது. இப்போ இதை ஓவர் நைட் அப்படியே வச்சிடலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணோம்னா ஐஸ்லாம் ஃபுல்லாக மெல்ட் ஆயிடுச்சு. ஆனால் பானை ஜில்லுன்னு தான் இருக்குது. நீங்கள் இந்த ரெசிபியை மண்பானை இருந்தால் அதிலே செய்யலாம், இன்னும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ இந்த ரெண்டு பாக்ஸையும் வெளியே எடுத்து ரேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஃப்ரீஸ் ஆயிருக்குன்னு. இந்த பாக்ஸை தண்ணியில் டிப் பண்ணாமல் கையாலேயே இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறதுக்கு கடையில் வாங்கிக்கலாம்னு. ஆனால் இதை நம்ம வீட்டில் செய்கிறப்ப நம்ம செஞ்சுருக்கிறோங்கிற மன திருப்தியும் சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். Fridge இல்லைனாலும் நம்ம Kulfi வீட்டிலையே செய்யலாம்னு தான் நான் இந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ இந்த குல்ஃபியை நாலு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெஃப்ரிஜரேட்டர் இருந்துச்சுன்னா நான் செஞ்சுருக்கிற மெத்தடில் Kulfi மிக்ஸை செஞ்சுட்டு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுவும் சூப்பராக இருக்கும். இதை இந்த மாதிரி சேவ் பண்ணுறதுனால தான் இது Matka Malai Kulfi. இதே குல்ஃபியை நம்ம மோல்டில் எடுத்து சேவ் பண்ணோம்னா அது Malai kulfi. இப்போ இதில் ice ஸ்டிக் இன்சர்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். அவ்வளோ தாங்க, நம்மளோட Matka Malai Kulfi ரொம்ப ரொம்ப சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். Fridge இல்லாமல் கரண்ட்டு யூஸ் பண்ணாமல் எவ்வளோ சூப்பராக நமக்கு Kulfi கிடச்சிருக்கு பாருங்கள். எனக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு இந்த Kulfi செய்கிறப்ப. பானையில் செஞ்ச குல்ஃபியில் கூட டெக்ஸ்சரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம பானையில் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான க்ரீமியான டேஸ்ட்டில் இந்த Kulfi நமக்கு கிடச்சிருக்கு. இதில் பாலும் சர்க்கரையும் மட்டும் வச்சு தான் செஞ்சுருக்கோம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்திங்கன்னா குவான்டிட்டியில் அதிகமாக கிடைக்கும். ஆனால் இந்த ஒரிஜினல் மட்கா Kulfi டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. வெயிலுக்கு ஹெல்த்தியான முறையில் நம்ம இந்த ரெசிபியை செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த Matka Malai Kulfi செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த Matka Malai Kulfi உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் PRIYANKA Hot Food subscribe பண்ணுங்க. Thank you, bye.